Asra Garg நாளிதழ்கள், தொலைக்காட்சிகள் என அனைத்திலும் கவனம் ஈர்த்து வருகிறது இந்த பெயர். இவ்வளவு ஹைப்புக்கு காரணம் என்ன? யார் இவர்? ஜூலை 5ஆம் தேதி பெரம்பூர் வாசிகளுக்கு மட்டுமல்ல, சென்னை காவல்துறைக்கும் பயங்கரமான நாளாகத்தான் இருந்திருக்கும். தேசிய கட்சியான பகுஜன் சமாஜின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் தலைநகர் சென்னையில் பட்டப்பகலில் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை கிளப்பியிருந்தது. 4 மணி நேரத்தில் கொலை தொடர்பாக 8 பேர் போலீசில் சரணடைந்தனர். அடுத்த நாள் விசாரணை கைதி ஒருவரின் வாக்குமூலத்தை ஊடகங்களுக்கு முன் வெளியிட்ட அந்த IPS அதிகாரியை தற்போது வடக்கு மண்டல ஐஜியாக நியமித்திருக்கிறது அரசு. அவர்தான் IPS அதிகாரி asra Garg. அக்டோபர் 23, 1980ஆம் ஆண்டு பஞ்சாப் மாநிலம் பாட்டியாலாவில் பிறந்த asra Garg தாப்பர் பல்கலைக்கழகத்தில் மின்னணு பொறியியல் துறையில் பட்டம் பெற்றவர். காவல்துறையில் இணைந்து பணியாற்ற விரும்பிய asra Garg அதற்கான போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றார். 2004ஆம் ஆண்டு பேட்சின் தமிழ்நாடு கேடர் IPS ஆன அஸ்ரா கார்க்கின் காவலர் பணி வேலூர் மாவட்டத்தில் ஆரம்பமானது. வேலூர் மாவட்டம் திருப்பத்தூரின் உதவி காவல் கண்காணிப்பாளராக தனது கெரியரை தொடங்கினார். தொடர்ந்து 2008ஆம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊரக பகுதிகளின் எஸ்பியாக பணியமர்த்தப்பட்டார். அக்காலகட்டத்தில் திருநெல்வேலியில் கந்துவட்டி பிரச்சனைகள் தலைதூக்க அவற்றை ஒழிக்கும் நடவடிக்கைகளில் இறங்கினார். அதற்காக கந்துவட்டிக்காரர்களையும் கடன்காரர்களை மிரட்டி பணம் வசூலித்த ரவுடிகளையும் கூண்டோடு பிடிக்க சிறப்பு படை ஒன்றை உருவாக்கினார். மற்றொரு பக்கம் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து புகார் அளிக்க வைத்தார். இந்த நிலையில் 2010ஆம் ஆண்டு மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக அவருக்கு பணியிட மாற்றம் கொடுக்கப்பட்டது. 2011 சட்டமன்ற தேர்தல் வரை வாக்குக்கு பணம் கொடுப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தார். தேர்தல் காலகட்டத்தில் மதுரை மாவட்டத்தில் அவர் மேற்கொண்ட பணிக்காக தேர்தல் ஆணையத்தின் நன்மதிப்பையும் பெற்றார். அது மட்டுமின்றி மதுரையில் தலித் மற்றும் உயர் சாதியினருக்கு இடையே நிலவி வந்த சாதிய மோதல்களை சமரசம் செய்து வைப்பதிலும் பெரும் பங்காற்றினார். குறிப்பாக உத்தபுரம் தீண்டாமை சுவர் இடிப்பு விவகாரத்தில் சமரசம் செய்து வைத்து தலித் சமூகத்தினரும் கோயிலுக்குள் நுழைய வழிவகை செய்து கொடுத்தார். தொடர்ந்து மதுரை, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள் பணியிலிருந்த காலகட்டத்தில் அங்கு டீ கடைகளில் வழக்கத்தில் இருந்த இரட்டை குவளை முறையை ஒழிக்க நடவடிக்கைகள் எடுத்தார். அப்போதுதான் அஸ்ரா கார்க்கின் பெயரை தமிழ்நாடு முழுக்க பரவச் செய்த 2 சம்பவங்கள் நடந்தன. மது அருந்திவிட்டு மகளை பாலியல் வன்முறை செய்ய முயன்ற கணவரை கொலை செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்ட பெண்ணை வழக்கு பதிவு செய்யாமல் வெளியே விட்டார் asra Garg. அதேபோல 2013 தேனி மாவட்டம் தேவதானப்பட்டியில் பள்ளி சிறுமி ஒருவருக்கு HIV நோயாளி ஒருவரை திருமணம் செய்து வைக்கும் ஏற்பாடுகள் நடக்க தனது சிறப்பு காவல் படையை அனுப்பி அத்திருமணத்தையே தடுத்து நிறுத்தினார். இந்த விவகாரங்கள் asra Garg பணிபுரியும் மாவட்டங்களில் உள்ள மக்களுக்கு அவர் மீதான மதிப்பை கூட்டின.
தொடர்ந்து தருமபுரியில் பணியாற்றிய போது அங்கு நிலவி வந்த சட்டவிரோத சிறுநீரக விற்பனை, பெண் சிசுக்கொலை ஆகியவற்றிற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்தார். இந்த நிலையில் 2016ஆம் ஆண்டு சிபிஐக்கு மாற்றம் செய்யப்பட்டார். அச்சமயத்தில் நாட்டையே உலுக்கிய சம்பவம் ஒன்று நடந்தது. குர்காவோனில் அமைந்திருக்கும் ரியான் சர்வதேச பள்ளியில் படித்து வந்த 7 வயது சிறுவன் கழிவறையில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தான். சந்தேக கணைகள் பள்ளி வாகன ஓட்டுநர் பக்கம் திரும்ப அவரை கைது செய்தது காவல்துறை. வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்ட பிறகு அஸ்ரா கார்க் தலைமையிலான குழு உண்மையான குற்றவாளியை கூண்டிலேற்றி நிரபராதியான ஓட்டுநரை விடுவிக்க செய்தது. தொடர்ந்து 2018இல் புதுடெல்லி டிஐஜியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டார் அஸ்ரா கார்க். 2019இல் அவர் விசாரித்து வந்த மோசடி வழக்கு ஒன்றில் ஹைதராபாத்தின் சோமா நிறுவன துணைத் தலைவர் ராமச்சந்திர ராவ் பக்கம் ஆதாரங்கள் திரும்ப அந்நபரோ அஸ்ராவுக்கு 2 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுப்பதாக பேரம் பேசினார். உடனே ராமச்சந்திர ராவ் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தார் அஸ்ரா கார்க். இப்படி சமரசமே இல்லாமல் சட்ட ஒழுங்கை நிலைநாட்டி சமூக ஒற்றுமையை காப்பதில் முக்கிய பங்கு வகித்த அஸ்ரா கார்க் 22இல் தென்மண்டல ஐஜியாக பணியமர்த்தப்பட்டார். தொடர்ந்து 2023ஆம் ஆண்டு சென்னை பெருநகர வடக்கு மண்டல கூடுதல் ஆணையராக நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் அரசியல்வாதியான ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை வழக்கை விசாரிக்கும் அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருந்தார் அஸ்ரா கார்க். நேற்று முதலமைச்சர் தலைமையில் IPS மற்றும் IAS அதிகாரிகளின் ஆலோசனைக்கு பிறகு பல்வேறு அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதில் சென்னை வடக்கு மண்டல கூடுதல் கமிஷனராக இருந்த அஸ்ரா கார்க் வடக்கு மண்டல ஐஜியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். நேற்றைய மீட்டிங்கிற்கு பிறகு காவல்துறை பாரபட்சமின்றி நெஞ்சுரத்தோடு பணியாற்றும் என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியிருந்தார். அதனால் அஸ்ரா கார்கின் இந்த பணியிட மாற்றம் என்ன மாற்றங்களை கொண்டு வரும் என்கிற எதிர்பார்ப்பை எகிர வைத்துள்ளது.